யமுனா எல்லா டேப்லெட்டையும் சாப்பிட்றாங்க. நிவினை நினச்சி நிவின் அங்கேருந்து ஓடி வராரு. ஓடி வந்து பார்க்கறாரு. என்ன யமுனா, ஏன் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. நீ அப்படியே பார்க்குறாங்க. வந்துட்டியா நிவின் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயக்கமாயிட்டாங்க. சுற்றி பார்க்குறாரு. பார்த்தா டேப்லெட் எடுக்கிறாரு. ஐயோ யமுனா, இதை நீ சாப்பிட்ருக்கியா? ஏன் யமுனா இப்படி பண்ணியிருக்க? உன்னை என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்குறாரு. தூக்கிட்டு போய் காரில் வைக்கிறாரு. கூட்டிகிட்டு போறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. டாக்டர் கிட்ட சொல்றாரு, இவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, அவங்க சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் தர முடியாது, நீங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வருது. எதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு உயிர் போகிற மாதிரி இருக்கு, இப்போ வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் பாருங்க, நான் வந்து எல்லா கம்ப்ளைண்ட்டும் நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு நிவின். சரி, உள்ள எமர்ஜென்சி ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. நிவின் பயங்கர பதட்டமாக இருக்காரு. ஐயோ எதுவுமே ஆயிடக்கூடாது யமுனாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. காரில் வரும்போது அப்படியே யோசிக்கிறாங்க, யமுனாவை பற்றியே யோசிக்கிறாங்க. காவேரி சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், யமுனா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து பார்ட்டி ஏதோ இருக்குது, உங்கள் ஃப்ரெண்டை போய் பார்க்கணும் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கும் உடம்பு முடியல, யமுனா கூப்பிட்டா கூட வரமாட்டா, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே காவேரி வராங்க. அப்படியே போகிறாரு. அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு விஜய் போகிறாரு. வரும்போது தாத்தாவை பார்க்குறாங்க. நீங்கள் யமுனாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லையம்மா, எங்கே இருக்கா, உள்ளே தான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு சுற்றி சுற்றி தேடுறாங்க. வீடு ஃபுல்லாக யமுனா யமுனான்னு கத்துறாங்க. எங்கேயுமே இல்லை. ஐயோ எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாங்க. ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. ஃபோனும் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ஐயோ ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கே, என்ன பண்ணுறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க கங்கா. என்ன ஆச்சு யமுனா அங்கே இருக்காளா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்பா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஷூட்டிங் முடிஞ்சிடும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை கட் பண்ணுறாங்க. சரி ஃபோனை வந்து நம்ம சார்ஜ் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவோட ஃபோனை எடுத்து சார்ஜ் போடுறாங்க. சீக்கிரம் ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணுறாங்க. பார்த்தா மெசேஜ் எல்லாமே பார்க்குறாங்க. நான் இந்த உலகத்தை விட்டே போகிறேன் நிவின், நீ தான் நிவின் எனக்கு எல்லாமே, நீ என்னை வேண்டான்னு சொல்லிட்ட, அதுக்கப்புறம் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும், நான் எங்கள் அப்பா கிட்டேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின எல்லாத்தையுமே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ யமுனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ளே நிவின் ஃபோன் பண்ணுறாரு. என்னாச்சு யமுனா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நீ வா, அங்கே தான் யமுனா இருக்கா, அவள் வந்து மாத்திரை எல்லாத்தையும் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. ஐயோ யமுனா ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. எல்லாரும் அங்கே ஷூட்டிங் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது குமரனை கூப்பிட்டு நடிக்க சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நடிக்கிறாரு. இங்கே பாருங்க, எனக்கு ஒரு ஆறு மாதம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி நான் மாறி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. கிளாப் பண்ணுறாங்க. அங்கேருந்து டைரக்டர் வராரு. சூப்பராக பண்ணுறியா, நல்லா பண்ணுற, நேற்று ஏன் இப்படி பண்ண, நல்லா சூப்பராக நடிக்கிற அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க எல்லாருமே வராங்க கிட்ட, கங்கா எல்லாருமே வராங்க. சூப்பராக நடிக்கிறாருமா இவர், இவர் கண்டிப்பாக விஜய் டிவியில் அவார்டு வாங்குவார் அடுத்த வருஷம், அந்த அளவுக்கு நடிப்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நர்மதா, கங்கா, பாட்டி எல்லாருமே அப்படியே கிட்ட வந்து பேசுகிறாரு.
சூப்பராக நடிச்சிங்க மாப்பிள்ள, நீ நல்லா நடிச்சப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. இங்கே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தான் சீன் இருக்குது, அதை முடிச்சோடனே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரிங்க, அதை முடிச்சுட்டே வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க எல்லாருமே சேர்ந்து. உண்மையாகவே நல்லா நடிக்கிறீங்க நீங்கள், நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், நேற்று உங்களை திட்டிட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாங்க, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. கங்கா, இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நடக்கும். நம்மளை அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, நிறைய இருக்குது. ஆனால் எவ்வளோ பேர் இதில் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க எல்லா கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே எது நடந்தாலும் நான் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. என்னோட எண்ணம் நான் ஜெயிக்கணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், உங்களை பார்த்துக்கணும், உங்கள் அப்பாவோட பணத்தை நான் தொலைச்சிட்டேன், மாமாவோட பணத்தை நான் திருப்பி தரணும், இதுதான் என்னோட எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஏன்பா அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிப்பா, நீ சொல்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும், சரியா, இந்த நடிப்பு முடிஞ்சோடனே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. நிவின் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. அப்போ காவேரி ஓடி வராங்க. ஓடி வந்து என்னாச்சு யமுனாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் யமுனா வந்து எனக்கு ஃபோன் பண்ணா, ஃபோன் பண்ணி நான் எடுக்கலை அப்படின்னோடனே, நீங்கள் தான் என்னை வெறுத்துட்டீங்கல்ல, இனிமேல் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாத்திரையை சாப்பிட்டு நான் சாக போகிறேன் அப்படின்னு எனக்கு மெசேஜ் அனுப்புனான். நான் யோசித்தேன், ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கார் எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தா அவன் மயக்கத்தில் இருந்தா ஃபுல், அங்கே ஃபுல்லாக அந்த மாத்திரை எல்லாமே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே நிவின் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க காவேரி. யமுனாக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, இன்னும் அம்மாவுக்கு பாட்டிக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே எட்டி போய் பார்க்குறாங்க எமர்ஜென்சி ரூமில். அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. யமுனா யமுனா சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ அழாத சரியா, யமுனாக்கு சரியாயிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இருந்தாலும் காவேரி தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. நிவின் பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு, ஏன் இந்த யமுனா இப்படி பண்ணா?